நம்ம தேன் எடுக்கிறவங்க திண்டுக்கல் கண்ணன் அப்படிங்கிறவருக்கு தேன் எடுக்கிறவங்க. தேனடை வந்து நல்லா சீல் பண்ணியிருக்குங்க. இந்த மாதிரி சீல் பண்ண இதெல்லாம் வந்து நல்லா சீல் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு நிறைய அடை இருக்குங்க. நல்லா மிஷினை பார்த்துக்கலாம். மிஷின் வந்து தேன் இல்லாமல் சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா தேன் வச்சு நல்லா வீங்கி பெருசாக தேன் வச்சுருக்கு, நல்லா இருக்குது. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சீல் பண்ணதுக்கப்புறமா தேன் எடுத்தோம்னா தேன் வந்து கெட்டியாக இருக்குங்க. தேன் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணிக்க. மேலே அடிக்குதா? சுற்றும்போது காற்று வழியாக மேலே தேன் அடிக்கும். ம் ஓ திருப்பி போட்டுக்கலாம். சுற்றுனதுக்கப்புறம் ஒரு சைடு தேன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி போடணுங்க. இதில் முருங்கை வந்து தொண்ணூறு பெர்சன்டேஜ் இதில் இருக்குங்க. எள் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ், மற்றதெல்லாம் கலந்து இருக்குங்க. ஊற்றிக்கலாம். தேன் வந்து ஓரளவுக்கு கெட்டியாக இருக்குது. இந்த மகரந்தம் நல்லா கறந்து வருதுங்க. அது தேன் மெழுகு அடையில் இருக்கிற தேன் மெழுகு கட்டி வந்து வந்திருக்குது. இது வந்து மூணு மாதத்துக்குள்ளே பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் வெயிலில் வைக்க வேண்டியது இல்லைங்க, அப்படி பயன்படுத்திக்கலாம். லைட்டாக நுர வர மாதிரி இருந்தால், புளிப்பு வாசம் வர மாதிரி இருந்தாலும் வெயிலில் வச்சு ஒரு வேறு ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி வெயிலில் வச்சுக்கலாங்க. இல்லைன்னா வேறு அப்படியே சில்வர் பாத்திரத்தை வேறு ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம். அந்த மாட்டு பால் சீம்பு வேவிப்போம்லங்க, அந்த மாதிரி. இல்லைன்னா பால் குக்கரில் ஊற்றி வச்சு கீழே கீழே கொஞ்சம் அதை இறக்கணும், முட்டுதுங்கய்யா.
தேன் தெறிக்குது. அடை வந்து இது திருப்பி போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி இது இது அங்கோடு, இது கைப்பிடி பக்கத்தில் வரணும். இப்படி திருப்பி விடு. ஆ இப்படி இப்படி போடு. இந்த லாக் வந்து கைப்பிடி பக்கம் வரும். தேனீக்கள் வந்து தேன் வந்து திருப்பி அடையை திருப்பி தேன் உழவுக்கு இல்லாமல் தேன் பெட்டிலே வந்து தேனீக்கள் வந்து அடை வந்து கொஞ்சம் மேல் நோக்கி கட்டியிருக்கு. அதனால் அதை வந்து நம்ம இப்படி சுற்றுற வாக்கு இப்படி சுற்றும் போது பார்த்திங்கன்னா இப்படி தேன் கழண்டு வெளியில் வர்ற மாதிரி போட்டுக்கணும். கடைசியில் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணிக்க, அப்போ தான் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற தேனும் வெளியில் வந்துடும். தேன் முட்டையிடு தான். இதில் இன்னும் கொஞ்சம் பெரிய மிஷின் பண்ணிக்கலாம். சுற்றிக்கும் ஒரு ரெண்டு சுற்றி சுற்றிட்டு எடுத்துக்கோ. இது கொஞ்சம் தேன் தேன் முட்டிட்டால் தேன் வராது. ஃப்ரீயாக சுற்றினா மட்டும்தான் தேன் வரும், இல்லைன்னா தேன் வராது. அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த லாக் வந்து மேலே அந்த பக்கம். ம் இப்படி தேன் வந்து சுற்றுற வேகத்தில் சைடில் அடித்து வந்துடுது. அது கால் லாக் அந்த பக்கம் அப்படியே திருப்பி. ஆ தேன் இப்படி போட்டாலும் தேன் வரும். நூற்றுக்கு நூறு தேன் வராது. ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்துடும், பத்து பர்சன்டேஜ் வந்து அதில் நின்றுக்கு. லாக் அந்த பக்கம் போட்டுக்கோ, திருப்பி போட்டுக்கோ. முட்டையிடுதே. ஆ ஊற்றிக்குங்க. அது தேன் வந்து நல்லா வீங்கி வச்சுருக்கிறதுனால முட்டிக்குது. ம் அதில் இந்த மிளகு வந்து நம்ம இதில் இருக்கிற தேனை வந்து சாப்பிட்டுக்கலாங்க. அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வடையை வச்சு வடிஞ்சதுக்கப்புறமா அதை வந்து நம்ம மிளகு காய்ச்சிக்கிறது. தேன் மிளகு வந்து நம்மக்கிட்ட நிறையா ஸ்டாக் இருக்குது. ஒரு இடத்துல திரும்பி சுற்றி அப்படியே சுற்றி வந்துடும்.
மூடி ஊற்றிக்கோ. இன்னொரு சுற்றி சுற்றிட்டு லாக்கில் வருது. நல்லா கீழே இறக்கி விட்டுக்கணும். ஓகே, அடைச்சி இருக்குது. போதும், ஊற்றிக்கோ. அப்புறம் பத்துலேன்னு ஒரு அடை போட்டு சுற்றிக்கலாம். இது கிட்டத்தட்ட அளவாக இருக்குது. அது மிஷின் எடுத்து கீழே வச்சிரு. பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இது இப்போ தேன் எடுக்கிறதுக்கு வந்து நிறைய அடை இருக்குங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஸ்டோரேஜ் இருக்குது வச்சுருக்கிறோம். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே நூறு கிலோ எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட தேன் அடை இருக்குங்க. மேலே கழுத்தளவுக்கு ஊற்றிட்டு ஆயிரத்தி அறுபத்தி எடுத்துக்க எடுத்துக்க. நிறைய ஊற்றினா அச்சா தவறு.
ஓகே, அதுக்கு சாம்பிள் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த சாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு இருக்குங்க. ஏன்னா எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த பூவில் எடுத்து அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. அப்படிங்கிறனால நம்ம ஒரு சாம்பிள் வச்சுக்கிறோங்க. தேன் ப்ராசஸ் பண்ணுறது எப்படிங்க, தேனுடைய மருத்துவ குணங்கள், தேன் வந்து எப்படி எப்படியெல்லாம் கலப்படம் பண்ணுறாங்க, அது எப்படியெல்லாம் ஏமா ஏமாறாமல் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் கூடவே நம்ம ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்றோங்க. நம்ம எல்லாம் புது கஸ்டமராக இருந்தாலும் பழைய கஸ்டமராக இருந்தாலும் நம்ம வந்து எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு கேட்லாக் கொடுத்துட்றோங்க, அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸ்டிக்கர் ஒட்டிங்க. ஸ்டிக்கரை வந்து கீழே எடுத்து வச்சுட்டு ஸ்டிக்கரை ஒட்டிக்குங்க. ஸ்கேல் மேலே வச்சு அமுத்துனீங்கன்னா அதனுடைய மெமரின் மாறிடும். வெயிட் மேலே வந்து வெயிட் ஸ்கேலில் வந்து எதுவும் வைக்கக்கூடாது. நம்ம வச்சுக்கிட்டும் எதையும் அமுத்திட்டு வேலை பண்ணக்கூடாது. ஓகே, ஸ்டிக்கர் ஒட்டி வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஸ்டிக்கரை வந்து எடுக்காமல் இருக்கிறதுக்காக மார்க் பண்ணி மேலே ஒரு செல்லோ டேப் போட்டுக்கிறேங்க. ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சது இல்லையா? ஓகே.